சூப்பராக கலக்குறீங்க ஒவ்வொரு இன்ட்ரடக்ஷன்லும். அனைவருக்கும் வணக்கம். Thank you for coming. Actually இந்த thank you சொல்கிறதுனா அது இப்படி போயிட்டே இருக்கும். நாம எல்லாரும் சொல்கிற எல்லாரோட பேரும் ஒன்று தான் இருக்கும். So I'm going to try and keep it short. Abhishek keeps saying few words. முதல் முறையாக இங்கே வந்து நான் பூ படத்தில் தான் நான் முதல் வாட்டியாக நடித்தேன். அதோட ப்ரொடியூசர் தான் தனஞ்சயன் சார். அந்த காலத்திலிருந்து தமிழில் வந்து இப்போவும் பூ பார்வதி, இல்லைன்னா மரியான்ல நடித்த விஷயம், இல்லைன்னா சென்னையில் ஒரு நாள், உத்தம வில்லன், இதெல்லாம் பார்த்து நீங்களும் மீடியாவும் மக்களும் எல்லாருடையும் சப்போர்ட் எனக்கு it's been a blessing. Thank you so much. First of all, நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எல்லாம் இருக்க மாட்டோம். So thank you so much. Ranjith கூட ஒர்க் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு. ஆனால் ஒரு இஷ்யூஸ் வந்து maybe we didn't get a chance before. Ranjith, I hope I'm not overstepping when I say this. You have already won. I hope you know that. வெற்றி உங்களோடது தான். என் thangalaan படம் நீங்கள் பண்ணீங்க, இது இந்த விஷன் உங்களோடது. ஸோ இந்த உலகம் நீங்கள் உருவாக்கிய இந்த உலகம் இப்போ இருக்கு, நம்ம மக்களுக்கு இருக்கு. So it's going to stay there for posterity. So you have already won. So I hope you know that. Thank you so much. இது பாருங்க, இப்போ as an artist we keep waiting. Actors are like beggars. We keep waiting for a character. ஒவ்வொரு கேரக்டர்னாலையும் இது இப்போ வந்து எப்போவும் நான் சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு கடைசி டைம் தான் இப்போ நடிக்கிறதுக்கு ஒரு அவசரம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா I'd be so happy Gangammal would be my last, because she has really transformed me. I think இது பார்க்கும்போது ஒவ்வொரு பொண்ணுக்கும் அந்த relatability to all the women written, including Aarthi. How do you call it? Sooniyakari, is it? <laughs> அப்படி ஆனாலும் she is one of us. So I just want to say thank you, Ranjith, for giving me your all, and I hope I did justice to Gangammal. இந்த படம் ஆர்த்தி சொன்ன மாதிரி, சாரி மாளவிகா சொன்ன மாதிரி, கிஷோர் சார், மூர்த்தி சார், நீங்கள் கிரியேட் பண்ண அந்த வேர்ல்டு இல்லைன்னா, இந்த அலங்காரம், ஒரு நடிப்புக்கு அலங்காரம் ரொம்ப முக்கியம். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் நமக்கு வந்து. அந்த நம்ம தினம் ஆரம்பிக்கிறதே அங்கே தான். ஸோ அவங்களோட ஆர்டிஸ்ட்ரி பார்த்து தான் we are always inspired to get into that world. So thank you so much. Thanks Anitha. It was not easy. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். I think especially women I'm talking about, நம்ம பாடி பற்றி, பாடி இமேஜ் இஷ்யூஸ் எல்லாமே நிறைய இருக்குது, போயிட்டே இருக்குது அந்த பிரச்சனை. <laughs> ஸோ அதுக்கு மேலே இந்த கங்கம்மால நடிக்கிறதுக்கு, இல்லைன்னா ஆல் the women blouse இல்லாமல் நடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த டைம்ல. These are all like psychological issues we went through. So அதுக்குன்னு நம்ம சப்போர்ட்டிவாக கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு Anitha and team, thank you so much. Daniel, Malavika, I have to say this, Arjun, Hari and Preeti, and all the people who were in the village with us. You all helped me be Gangammal. Thank you so much.
தங்கா, உங்களோட அன்பு, நட்பு, உங்களோட உழைப்பு, இதை பார்த்து நிறைய இன்ஸ்பயர் ஆயிட்டோம். Thank you so much for being our Thangalaan. You have led us to believe that whatever the vision is, there are no limits to what an actor can give. அது திருப்பி திருப்பி அது ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க. So I take home so much of inspiration from you, and I hope all the upcoming artists are watching you, see your commitment, and I just salute you, sir. Thank you so much. எல்லாருக்கும் நன்றி.